என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆதி திருச்சபையில் ஊழியம் செய்த அப்போஸ்தலருடைய வாழ்க்கையை நாம் சற்று கவனித்து பார்ப்போம் என்று சொன்னால் நமக்கு மிகுந்த ஆச்சரியத்தை கொண்டு வரும். மிக குறிப்பாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகத்தில் மூன்றாவது அதிகாரத்தில் ஆறாவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். அப்பொழுது பேதுரு அந்த சப்பானியை பார்த்து என்ன சொன்னார்? வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை நான் உனக்கு தருகிறேன் என்று சொன்னார். அவரிடத்தில் இருந்ததெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமம், அவருடைய வல்லமைதான். வெள்ளியும் பொன்னும் எங்களிடத்தில் இல்லை. இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம். ஏன் தெரியுமா? அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புத்தகத்தில் இரண்டாவது அதிகாரத்தில் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தையும் நான்காவது அதிகாரத்தில் முப்பத்தி நான்காவது வசனத்தையும் குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். உங்களுக்கு அந்த ஆச்சரியம் வெளியரங்கமாய் காணப்பட ஆரம்பிக்கும். அது என்ன தெரியுமா? சொத்துக்களையும் சுதந்திரங்களையும் வைத்திருந்த விசுவாசிகள் அவைகள் எல்லாவற்றையும் விற்று அப்போஸ்தலருடைய பாதத்தில் கொண்டு வந்து வைத்தார்கள். அப்படி என்று சொன்னால் எவ்வளவு சொத்துக்கள் அப்போஸ்தலருடைய பாதப்படியில் காணப்பட்டிருக்கும். ஆனால் பேதுரு சொல்லுகிறார், வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை என்று சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் அந்த பண ஆசை என்பது துளியாகிலும் அப்போஸ்தலருடைய வாழ்க்கையிலே காணப்படவில்லை. பாருங்கள், கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான கர்த்தருடைய ஊழியக்காரர்களே, இன்றைக்கு சற்று நம் கண்களை ஏறெடுத்து பார்ப்போம். எல்லா விதத்திலும் பொருளாசை ஊழியத்தில் கலந்திருக்கிறதை வெளியரங்கமாய் பார்த்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் வைத்தா அதன் பின்பாக ஒரு ஸ்பெஷல் காணிக்கை, ஒரு பில்டிங் கட்ட போனால் ஒரு பில்டிங் ஃபண்டு, இப்படியே ஜனங்களை உறிஞ்சி எடுக்கத்தக்கதாய் ஊழியக்காரன் மிக தந்திரமாய் மதி நுட்பமாய் வெள்ளியையும் பொன்னையும் தன் வாழ்க்கையிலே பெருக்கி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? இவைகளெல்லாம் மாறட்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையும் அவருடைய பிரசன்னமும் நமக்குள் நிறைந்து காணப்படட்டும். சுகபோகமான வாழ்க்கையும் ஆடம்பர வாழ்க்கையும் விட்டு வெளியே வாருங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அவைகளெல்லாம் இருக்கிற இடத்தில் கர்த்தருடைய பிரசன்னத்தை நாம் பார்க்க முடியாது பாருங்கள். ஏனென்றால் இன்றைக்கு எளிமையை கற்றுக் கொடுக்க வேண்டிய ஊழியக்காரர்கள் பல பேருடைய வாழ்க்கையிலே ஆடம்பரமும் பகட்டும் மேட்டிமையும் நிறைந்து காணப்பட்டு கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? ஆதி திருச்சபையில் ஏற்பட்ட அந்த எழுப்புதல் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் அன்றைக்கு ஆதி திருச்சபையில் ஊழியம் செய்த அப்போஸ்தலருடைய வாழ்க்கையில் காணப்பட்ட காரியங்களை கர்த்தருடைய வார்த்தையின்படியே நமக்குள் தரித்து கொள்ள ஆரம்பிப்போம். கர்த்தர் நம் மூலமாய் மகிமைப்படுவார். நம் ஊழியங்கள் மூலமாய் கர்த்தருடைய நாமம் வல்லமையாய் வெளிப்பட ஆரம்பிக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.